டைமர் யாரு? அப்படி ஏன்னா லைன் நம்பர் பாலினாங்கண்ணா. லைன் நம்பர் ஒருத்தனும் இல்லை. மகேஷ் இங்க உங்க பார்த்து வாங்கி லைன் நம்பர் போய்க்கோங்க. ரெண்டு பேரும் சரியா?
ஏன்னா இந்த லைன் நம்பர் வாங்க சீக்கிரம்.
லைன் நம்பர் சீக்கிரம் வாங்க.
லைன் நம்பருக்கு ஆள் இல்லைங்க, வாங்க சீக்கிரம்.
ஆள் இல்லைன்னு ரெண்டு பேரும் ஒரே மைக்கில் சொல்லி ஒருத்தங்க வந்து நின்னுங்க. மூர்த்தி வா மூர்த்தி. அண்ணா ஒருத்தர் கேப்டன் கிளைம் பண்ணி ஒருத்தர் பாருங்கண்ணா. மொத்தமா குமியாதியா. குடத்துல தண்ணி இருக்கான்னு பாத்துக்கோ. ஆமா தானே?
ஏனே அந்த பொம்பளையில கொஞ்சம் ஒதுங்கி நின்னுங்க, அவன் பார்க்கட்டும். ஏச்சி முன்ன வாங்க, முன்ன வந்து பாருங்க. கொஞ்சம் கம்பளை ஜாயம் பண்ணுங்கண்ணே. இந்த கம்புகிட்ட அவ்வளோ ஒரு கம்பளை தான் படிக்கிற.
ஏன்னா கம்பளை சாயங்கண்ணே.
ஏ கொஞ்சம் கொஞ்சம் கேளு, கொஞ்சம் பொறு, கம்புக்கு ஜாயாதியா.
ஏன்னா கம்பளை சாயங்க எல்லாரும்.
ஏனே பேங்கு கம்பளை ஜாயாதியா அண்ணாச்சி, கம்பளை ஜாயமா பாருங்க. அவ்வளோ கொஞ்சம் ஒத்துழைங்க எல்லாருமே. எல்லாம் நம்ம பசங்க தான், எல்லாமே நம்ம பசங்க தான், கொஞ்சம் ஒத்துழைங்க.
ஏன்னா மனோஜனே கம்பளை சாய மனோஜனே.
உங்க கையில தான் இருக்கு எல்லாமே. கம்பளை ஜாயாதியா. Hello hello.
ஏ கப்புச்சான்.
கார்த்திக் பிரதர்ஸ் வாந்துட்டாஸ் டாஸ் கோட். சிறந்த ஆட்டக்காரர் 7ஆம் நம்பர்.
நம்ம ஊர் பசங்க விளையாடுறாங்க, எல்லாரும் கொஞ்சம் கை தட்டி உற்சாகப்படுத்துங்க. ஏஓ பிரதர்ஸின் டூ ரேடர் ஆனந்த், பெரியதுரை என்ற ஆனந்த். சரியான பள்ளி, அருமையான ஆனந்த்.
அருமை அருமை அருமையான வாழ்த்து.
கை தட்டுங்க, உற்சாகப்படுத்துங்க ஆனந்த. ஆனந்த் என்ற பால் டப்பா.
கார்த்திக் பிரதர்ஸ் ஊத்துமலை புள்ளிக்கான தேடல். ஏஓ பிரதர்ஸ் ஒரு புள்ளி.
ஏன்னா இந்த படியில ஸ்டேஜ் படியில உட்காந்துங்க, அப்படியே கொஞ்சம் ஓரமா போய் உட்காருங்கண்ணா. ஆட்கள் எல்லாருமே மேல வர ஆரம்பிச்சிருவாங்க.
ருக்மணி உன்னைய தான் சொல்லுது.
ஏனே கஷ்டங்கண்ணே, உங்க டீம் கொஞ்சம் அப்படியே ஓரமா உட்கார சொன்னேன்.
கேளுங்க கேளுங்க. தேர்ட் ரைட் ஊத்துமலைக்கு தேர்ட் ரைட். இரு அணிகளும் சம புள்ளிகள்.
ஏனே இந்த படியில கஷ்டங்க, நீங்களே இந்த ஏன் கோச்சுக்கிடாம கொஞ்சம் அங்கிட்டு போய் அந்த உட்காருங்க.
அருமை, அருமையான புள்ளி ஊத்துமலை.
பெரியசாமி ஏஓ.
கார்த்திக் பிரதர்ஸ் ஊத்துமலை 3 புள்ளிகள், ஏஓ பிரதர்ஸ் 2 புள்ளிகள்.
நட்சத்திர ஆட்டக்காரர். கப்பை பிடிச்சுக்கோ சூர்யா, கப்பை பிடி.
தேர்ட் ரைட் அய்யனார்புரத்துக்கு தேர்ட் ரைட்.
நட்சத்திர ஆட்டக்காரர் ஆனந்த். அருமையான புள்ளி ஆனந்த். வாழ்த்து ஆனந்த்.
அருமையான புள்ளி. அய்யனார் அணியின் நட்சத்திர ஆட்டக்காரன் நம்பர் 03 சரவணன்.
வரா. சும்மா.